இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் தலை ரசம் வைக்கிறேன். வெங்காயம், 2 கட்டை பூண்டு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கொத்தமல்லி, 2 மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. தலை இன்னைக்கு தலை என்னென்னு ஓடுன்னு சொல்கிறேங்க. தூது வேலை, முசு முசுக்கு, அப்பக்கோவத்தலை, வாதநாதந்தலை, ஜீரகத்தலை, சங்கங்கொழுந்து, முடக்கத்தாந்தலை, கொஞ்சம் துளசி தழை, இதெல்லாம் போட்டு நான் ரசம் வச்சு காமிக்க போகிறேன். எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன் பாருங்க.
ஆம்.
அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. வெங்காயத்தை போட்டுங்க ஃபஸ்ட்டு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. இந்த ரசம் பார்த்தீங்கன்னா சளிக்கு குடிக்கலாம், குழந்தைங்க தாய்மார் குடிக்கலாம், சும்மா வச்சு குடிக்கலாம், நல்லது, சத்தானது. அடுத்து பூண்டை போட்டுக்கலாம். 2 மிளகாய் மட்டும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா கழுவி வச்சுக்கோங்க சுத்தமாக. முள்ளெல்லாம் இருக்கு பார்த்து கழுவிக்கணும். தலை பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். மண்ணெல்லாம் இருக்குது, முள் இருக்கு பார்த்து கழுவிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தலையை போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
நெஞ்சு சளி இருந்தால் கரைஞ்சி வந்துட்டு குடிச்சிங்கன்னா. பார்த்தீங்கன்னா புளியெல்லாம் தேவையில்லை, இது மட்டும்தான். பார்த்தீங்கன்னா அரைச்சி எப்படி வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தலை ஊற்றலாம். தண்ணி ஊற்றி அலசி ஊற்றலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கணும், போட்டுக்கலாம்.
இன்னுமே கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். அவ்வளோதான். காஞ்சா கொதிக்க விடக்கூடாது, நுர வந்தால் நிறுத்திடலாம். நல்லா நுரைக்கு வந்தால் வரும். நிறுத்திட்டோம்னா இந்த ரசம் ரெடி. பார்த்தீங்கன்னா இப்படி ரசம் காஞ்சிருச்சு, கொதிக்க விடக்கூடாது. இப்படி நுர வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி குடிச்சிங்கன்னா இந்த ரசம் குழந்தை தாய்மாருக்கு சளிக்கு சும்மாவும் சாப்பிடலாம், சத்தானது. உங்கள் வீட்டிலே செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.